தானியத்தை ஒருத்தங்க தொலிக்கிறது சொல்லுவாங்க, அல்லது குத்துறது சொல்லுவாங்க. நெல்லு தொலிக்கிறது, நெல்லு குத்துறது. தானியத்தை அதனுடைய மேல் தோல்ல இருந்து, தவிட்டுல இருந்து, உமியில இருந்து நீக்கிறது. அடுத்தது சில சமயங்கள்ல தவிட்டுல இருந்தும் நீக்குவாங்க. தவிடுங்கிறது உமிக்கும் தானியத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மெல்லிய லேயர். பொதுவாக வைட்டமின்கள் எல்லாம் அதுதான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது அந்த தானியங்களை பொடிச்சு மாவாக்கலாம், ஊற வச்சு பொடிக்கலாம், வறுத்து பொடிக்கலாம், அதை அரைக்கலாம், உடைக்கலாம். இப்படி சில சமயங்கள்ல உலர்த்தலாம். இப்படி பல கட்ட நிலைகளுக்கு ஆளாக்குவாங்க.